ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். பெரிய பெரிய ரெஸ்டாரண்ட்டு ஹோட்டல்லலாம் சாம்பார் இவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குன்ற ரகசியத்தை இப்போ நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் அதோட அதோட சீக்ரெட் தெரியும். அதுக்கு நம்ம ஒரு பவுல் எடுத்துக்குவோம். சின்ன கப்பால் துவரம்பருப்பு ஒரு கப் போட்டுக்கிறேன். அதில் மிளகாய் ரெண்டு போட்டுக்கிறேன். கலருக்காக காஷ்மீர் மிளகா ஒன்று போட்டுக்கிறேன். இதை இப்படியே ஒரு ரெண்டு மணி நேரம் நல்லா ஊற வச்சுடுவோம். அந்த பருப்பை எடுத்து நம்ம கையால் அமுக்கி பார்த்தா அது ரெண்டாக உடையின்னு அந்த அளவுக்கு நல்லா ஊறட்டும். ஒரு ரெண்டு மணி நேரம் நல்லா ஊறிடுச்சு. நான் கழுவி சுத்தம் பண்ணி கொண்டு வந்துட்டேன். இதை நம்ம மிக்சியில் போட்டுக்கலாம். இப்போ இது கூட இன்னும் ஒரு ரெண்டு பொருளை நம்ம சேர்த்து அரைச்சிக்கலாம். இப்போ வெங்காயம், பெரிய வெங்காயம் ஒரு ரெண்டு எடுத்திருக்கேன். தக்காளி ரெண்டு தக்காளி எடுத்திருக்கேன். ஒன்று ஒரு தக்காளியை இப்போ இதோடு சேர்த்து நம்ம அரைச்சிக்கலாம். இப்போ இதை பைப்பு உப்பு கொஞ்சோன்னு போட்டு பை பேஸ்ட்டாக இதை அரைச்சிட்டு வந்துடுவோம். பாருங்கள், அரைச்சிட்டு வந்துட்டேன். இது அப்படியே ஓரமாக இருக்கட்டும். ஒரு சட்டி எடுத்துக்கலாம். அதில் ஒரு மூணு ஸ்பூனு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் விட்ட பிறகு எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு. கடுகு ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். வெந்தயம் ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கோங்க. நல்லா கடுகும் வெந்தயமும் நல்லா பொரியட்டும். இப்போ வெங்காயம், சின்ன வெங்காயம் ஒரு பத்து பதினஞ்சு எடுத்திருக்கேன். அது கூட கருவேப்பிலை ஒரு கொத்து போட்டிருக்கேன். ஒரு தக்காளி சேர்த்துருக்கேன். நல்லா தக்காளி வதங்கட்டும். வதங்குற அளவுக்கு நல்லா கிண்டி விட்டுக்கிட்டே இருங்க. இப்போ பூண்டை நம்ம தட்டி போட்டுக்கலாம். ஒரு பூண்டு எடுத்திருக்கேன். அதை இந்த மாதிரி தட்டி போட்டுக்குவோம். நம்ம பூண்டு பெருங்காயமெல்லாம் இந்த மாதிரி பருப்பு சேர்த்து நம்ம எந்த சமையல் செஞ்சாலும் அதுக்கு பூண்டு பெருங்காயமெல்லாம் நம்ம அதிகமாக சேர்த்துக்கணும். அப்போ தான் வாய்வு தொல்லைலாம் இருக்காது. ஒரு எலுமிச்சம்பழம் சைஸு புளி ஊற வச்சுருக்கேன். அது அப்படியே ஓரமாக இருக்கட்டும். பெருங்காயத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். பெருங்காயத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டு நல்லா கிண்டி விடுங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்ச பருப்பை தூக்கி இதில் ஊற்றிக்கலாம். நல்லா திக்காக இருக்குது. இன்னும் கொஞ்சோண்டு அந்த மிக்சி ஜாடை நல்லா அலசி அதையும் ஊற்றிக்குவோம்.
நம்ம தண்ணி பத்தாக்கட்டி இன்னும் கொஞ்சம் வேண்டாம் நம்ம ஊற்றிக்கலாம். நம்ம கிண்டி விட்டுக்கிட்டே தான் இருக்குன்னு, ஏன்னா பருப்பு வந்து அடியில் உட்காந்துரும். அதனால் அதனால் நம்ம அடிக்கடி கிண்டி விட்டுக்கிட்டே இருப்போம். இப்போ மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டுக்குவோம். இப்போ நல்லா கிண்டி விடுங்க. நல்லா ஒரு கொதி கொதிக்கிட்டோம். அது கொதிச்சாதான் நல்லா அந்த பருப்புலாம் நமக்கு நல்லா வெந்து சாம்பார் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
வீடியோ பார்க்குற நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் நோட்டிஃபிகேஷன் உடனேக்கு உடனே வரும்.
நான் வந்து ஒரு கப்பாலேயே சின்ன கப்பால் தான் பருப்பு போட்டேன். அதுக்கே நம்ம பத்து பேருக்கு இது பத்தும் கரெக்டாக வந்துடும். அந்த அளவுக்கு இது வந்து நல்லா காணும். இந்த சாம்பார் கொதிக்க கொதிக்க நல்லா திக்னஸ் தான் வந்துக்கிட்டு இருக்கும். இப்போ உப்பு தேவையான அளவு போட்டுக்குவோம். ஆனால் வந்து நம்ம தண்ணி ஊற்றினாலும் வந்து டேஸ்ட்டில் வந்து ஒரு குறையும் இருக்காது. அதே சா ரெஸ்டாரண்ட்லலாம் எந்த அளவுக்கு சாம்பார் டேஸ்ட்டாக இருக்குமோ அதே அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம புளி தண்ணியும் ஊற்றிக்கிட்டோம். இப்போ புளியை ஊற்றியும் நல்லா கிண்டி விடுங்க. நல்லா சாம்பார் கொதிக்கட்டும். பாருங்கள் எவ்வளோ திக்னஸாக இருக்குன்னுக்கிட்டு. இது இட்லிக்கு தோசைக்கெலாம் ரொம்ப அருமையாக இருக்கும். இது செய்கிறதும் ரொம்ப சுலபம். இப்போ வந்து இது நல்லா கொதிச்சிடுச்சு. இப்போ நம்ம வந்து மல்லிக்கீரை தூவிக்கலாம். இன்னும் நல்லா கொதிக்கட்டும். அடிக்கடி கிண்டி விட்டுக்கிட்டே இருங்க. ஏண்டா அடியில் வந்து நம்ம அது வந்து பிடிச்சிக்கும். அதனால் ஏன்னா சாம்பாராக இருக்குல்ல, அதனால். பாருங்கள் எவ்வளோ நல்லா திக்னஸாக அப்படியே ரெஸ்டாரண்ட்லலாம் பாக்கி சாம்பார் இருந்தால் அப்படியே நம்ம அதை குடிச்சிடுவோம். அந்த அளவுக்கு இது டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து இது கடைசியாக நம்ம ஒரு பொடி சேர்க்க போகிறோம். அது என்ன பொடின்னா அது ஜீரக பொடி. அது ஒரு ஒன்றரை ஸ்பூன் போட்டுக்கலாம் அந்த ஜீரக பொடியை. இதுதான் ரொம்ப டேஸ்ட்டாக தூக்கி கொடுக்கும். இந்த சாம்பாருக்கே இந்த ஜீரக பொடி ரொம்ப டேஸ்ட் அதிகமாக இருக்கும். ரெஸ்டாரண்ட்லலாம் நம்ம சாம்பாரை குடிச்சிடுவோம் பாக்கி இருந்தால். அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்குன்னா இந்த மாதிரி செய்கிறதுனால தான் அது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. இப்போ நம்ம இதை இட்லிக்கு ஊற்றி தான் நான் இதை வந்து பரிமாற போகிறேன். பார்த்தாவே உங்களுக்கு தெரியும் எப்படி இருக்குன்னு. அந்த சாம்பார் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த சாம்பார் எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். மீண்டும் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் மீட் பண்ணுவோம். Okay, bye.